அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையில் மைத்ரேய முகூர்த்தம். இன்றைய நாள்ல மைத்ரேய முகூர்த்தமானது இரவு ஏழு மணி பன்னிரெண்டு மணி முதல் ஏழு ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. நீங்க இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தீராத கடன் தீரும், உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். எக்காரணம் கொண்டும் இந்த நேரத்தை தவறவிடாதீங்க. மிக மிக எளிமையான ஒரு சூட்சும பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த அறிவிப்பை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திர உணவளிக்கும் திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இந்த திட்டத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் ரூபாய் முப்பது மட்டும் செலுத்தினால் போதும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். அதைப்போல் வருகிற கல்வியாண்டில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யலாம். இன்னொரு பரிகாரத்தை கண்டிப்பாக பூஜை அறையில தான் செய்யணும். என்னால் பூஜை அறையில செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கவலைப்படாதீங்க. முதல் பரிகாரத்தை மட்டுமாவது இருக்கிற இடத்துல இருந்தே செய்யுங்க. அது எப்பவுமே நாம் செய்யக்கூடியதாங்க. குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட பணம் வாங்கியிருந்தீங்களோ அவங்களுக்காக ஒரு சிறிய தொகையை எடுத்து ஒரு மொய் கவரில் போட்டு வச்சு அந்த மொய் கவர் மேலே அந்த தொகையை வந்து நீங்கள் எழுதி வச்சிருங்க. இப்போ உதாரணத்துக்கு செல்வம் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு பத்து ரூபாய் மட்டுமாவது எடுத்து மொய் கவருக்குள்ளே போட்டு வெளியில் என்ன எழுதணும் அப்படின்னா, செல்வத்திற்கு ஒரு லட்சம் கடனையும் அடைத்து விட்டேன் அப்படின்னு எழுதுங்க. அதாவது நீங்கள் அந்த கடனை கொடுத்துட்டு தான் அந்த நேரத்தில் நீங்கள் நினச்சிங்கனாலே போதும், அந்த கடனை அடைக்கிறதுக்கான சூழல் ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற பணத்தோடு உங்களுக்கு மீதி தொகை வந்த உடனே நீங்கள் அந்த கடனாளிக்கு திருப்பி கொடுத்துடலாம் அந்த பணத்தை. அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா இப்போ முதல்ல சொன்ன மொய்க்கவர் பரிகாரத்தை செஞ்சிருங்க. செஞ்சுட்டு ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் சிறிதளவு கல்லுப்பு போடுங்க. கல்லுப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே மூன்றே மூன்று கிராம்பு வைங்க. மூன்றே மூன்று கிராம்பு வச்சுட்டு ஒரு பிரியாணி இலை எடுங்க. ஒரு பிரியாணி இலை எடுத்து அந்த பிரியாணி இலையில உங்களுக்கு பணம் தேவைன்னா பணம் தேவை, எவ்வளோ பணம் தேவை அதை எழுதிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அதை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பிரியாணி இலையும் அந்த கிராம்பையும் கல்லுப்பு மேலே வச்சு பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிடணும். கல்லுப்பு மேலே எரிச்சிட்டு அதன் பிறகு அந்த கல்லுப்பு எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணும். இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இன்று இரவு நீங்க செய்யறதுனால உங்கள் எப்பேற்பட்ட கடனோ நிச்சயமா தீர்வதற்கான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.